ஊழல் கோப்புகள் தொடர்பில் விசாரணைகளை நடத்தவும் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் இந்த அரசாங்கம் எப்போது நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று பொதுமக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் பத்திரமுல்லையில் அமைந்துள்ள தலைமையகத்தில் நேற்று மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். நாட்டின் பெரும்பாலான அரசியல்களின் ஊழல் கோப்புகள் தன்வசம் இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்னர் AnuraKumaraDissanayaka பொதுக்கூட்டங்களில் உரையாற்றும் போது தெரிவித்திருந்தார். இதன்போது அவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக உள்ளார். தனது அதிகாரத்தை பயன்படுத்தி குறித்த ஊழல் கோப்புகள் குறித்த விசாரணைகளுக்கு அவர் உத்தரவிட முடியும். ஆனால் அவர் ஏன் இதுவரை அப்படி உத்தரவிடவில்லை? அதே நேரம் பொதுமக்களுக்கு ஏராளம் நிவாரணங்களை வழங்குவதாகவும் உறுதியளித்தே இவர்கள் அதிகாரத்துக்கு வந்துள்ளார்கள். எனவே ஊழல் கோப்புகள் தொடர்பில் விசாரணை நடத்தவும் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் இந்த அரசாங்கம் எப்போது நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று பொதுமக்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார்.